வணக்கம், நான் Sudharson Mahesh. இரண்டு மாநில தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோவில் நாம் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்லுது, யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். 9 கருத்து கணிப்பு முடிவுகள், போல் ஆஃப் போல்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். மகாராஷ்டிராவில் மொத்தமாக 288 தொகுதிகள் இருக்குது. 145+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். மகாயுத்தி அப்படின்ற பெயரில் bjp, eknath shinde தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான ncp இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் காங்கிரஸ் அண்டு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத் பவார் தலைமையிலான ncp இருக்கிறாங்க மகா விகாஸ் அகாடி அப்படின்ற பெயரில். ஸோ யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள், exit polls results and poll of polls தெரிஞ்சுக்க போகிறோம். மொத்தமாக 9 கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. கடைசியில் போல் ஆஃப் போல்ஸ் ஆவரேஜ் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பி மார்க் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda 137லேருந்து 157 இடங்களையும், மகா விகாஸ் அகாடி 126லேருந்து 146 இடங்களையும், மற்றவர்கள் 2லேருந்து 8 இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மேட்ரிக்ஸினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் nda 150லேருந்து 170 இடங்களையும், மகா விகாஸ் அகாடி 110லேருந்து 130 இடங்களையும், மற்றவர்கள் 8லேருந்து 10 இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. தைனிக் பாஸ்கர் nda 125லேருந்து 140 இடங்களையும், மகா விகாஸ் அகாடி 135லேருந்து 150 இடங்களையும், மற்றவர்கள் 20லேருந்து 25 இடங்களையும் பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் nda 152லேருந்து 160, mva 130லேருந்து 138, மற்றவர்கள் 6லேருந்து 8 இடங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பீப்புள்ஸ் பல்ஸ் nda 175லேருந்து 195, மகா விகாஸ் அகாடி 85லேருந்து 112, மற்றவர்கள் 7லேருந்து 12. லோக்ஷகி மராத்தி ருத்ரா இவர்கள் கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா nda 128லேருந்து 142, மகா விகாஸ் அகாடி 125லேருந்து 140, மற்றவர்கள் 18லேருந்து 23. போல் டைரியினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் nda 122லேருந்து 186, மகா விகாஸ் அகாடி 69லேருந்து 121, மற்றவர்கள் 12லேருந்து 29. ஜேவிசி இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தோம்னா nda 159, மகா விகாஸ் அகாடி 116, மற்றவர்கள் 13. ஜீனியா இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda 129லேருந்து 159, மகா விகாஸ் அகாடி 124லேருந்து 154, மற்றவர்கள் 0லேருந்து 10 இடங்கள் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக நாம் 9 கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்துருக்கிறோம். போல் ஆஃப் போல்ஸ் இந்த 9னுடைய ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா nda 142லேருந்து 163 இடங்களையும், மகா விகாஸ் அகாடி 113லேருந்து 134 இடங்களையும், மற்றவர்கள் 10லேருந்து 15 இடங்களையும் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த போல் ஆஃப் போல்ஸ் படி பார்க்கும் பொழுது இங்கே NDA ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மறுபடியும் இதே ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மகாயுதி அப்படின்னு சொல்லக்கூடிய NDA மீண்டும் ஆட்சியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.